Hello guys, welcome to K S Y கற்றல் உலகம். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, eighth தமிழில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். பேரியாழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நரம்புகளை கொண்டது தான் பேரியாழ். மகரையாழ்னா பத்தொம்பது நரம்புகளை கொண்டது தான் மகரையாழ். சகோடையாழ்னா பதினாலு நரம்புகளை கொண்டது. வீணை வந்து ஏழு நரம்புகளை கொண்டது. இது எப்படி நம்ம மைண்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரியாழ் அப்போ இருபத்தோரு வயசு ஆச்சு அப்படின்னா அவன் பெரிய பையன் ஆகிட்டான். இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அவன் பெரிய பையன் ஆகிட்டான். அப்போ பேரியாழ். அடுத்தது பத்தொம்பது மகரையாழ். இப்போ வந்து ஒன்பது வந்து திருநங்கைன்னு வச்சுக்கோங்க. அப்போ திருநங்கை எதுன்னு பண்ணுறாங்கன்னா மகர ஜோதி ஏற்றுறாங்க, அப்போ தீபம் ஏற்றுறாங்க. இப்போ பத்தொம்பது அப்படின்னா மகரையாழ். பதினாலு பார்த்திங்கன்னா சகோடையாழ். இப்போ நம்ம பதினாலு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் படிச்சுட்டு இருப்போம். அப்போ என்ன பண்ணால் சகோ சகோன்னு கூப்பிடுன்னு மைண்டில் வச்சுக்கோங்க. பசங்களை வந்து சகோ சகோன்னு கூப்பிடுவோம் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது வீணை வந்து இது தெரிஞ்சது தான், ஏழு நரம்புகளை கொண்டது. அடுத்தது பரிவாதினி அப்படிங்கிற ஒரு வீணை வந்து யாருடைய காலத்தில் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் தான் இந்த வீணை இருந்திருக்கு.